அஞ்சறை பெட்டியில் வைக்கவே கூடாத பொருள் எது தெரியுமா? பலர் வீட்டிலும் இருக்கும், உடனே எடுத்துடுங்க. அஞ்சறை பெட்டி என்பது நாம் சமைக்கும் பொழுது எது அவசியம் தேவைப்படுகிறதோ அந்த மசாலா பொருட்களை வைப்பதற்காக பயன்படுத்தப்படுவது. ஆனால் பலரும் அதில் பலவற்றை உள்ளே வைக்கிறார்கள். இது உடல் நலத்திற்கும் குடும்ப வளத்திற்கும் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குமாம். சிறிய பெட்டியாக இருந்தாலும் அதில் வைக்கப்படும் பொருட்கள் தினசரி சமையலின் சுவையையும் தரத்தையும் நிர்ணயிக்கின்றன. பொதுவாக இதில் கடுகு, சீரகம், மிளகு, மஞ்சள், வெந்தயம் போன்ற அவசியமான மசாலாக்கள் இடம்பெறும். இவற்றை அருகில் வைத்திருப்பதால் சமையல் எளிதாகிறது. ஆனால் இந்த அஞ்சறை பெட்டியை எப்படி பராமரிக்கிறோம் என்பதிலேயே குடும்பத்தின் ஆரோக்கியமும் நிதி நிலையும் அமைதியும் உள்ளது என்று சொல்லலாம். அஞ்சறை பெட்டியில் உப்பை வைப்பது ஒரு பொதுவான பழக்கமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய தவறு. உப்பின் இயல்பு ஈரத்தை ஈர்த்து கொள்ளும் என்பதால் அது அருகில் உள்ள மசாலாக்களின் சுவையும் மனமும் குறைந்துவிடும். இதனால் உணவின் தரமும் குறையும். உணவின் ருசி மாறி குடும்பத்தினர் விரும்பாமல் போகும் நிலையும் தோன்றும். எனவே உப்பை தனியான பாட்டிலில் வைத்திருப்பது நல்லது. சிலர் எடுப்பதற்கு வசதியாக இருக்கட்டும் என்று அஞ்சறை பெட்டியில் பணத்தையோ மருந்து மாத்திரைகளையோ வைப்பது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இது முற்றிலும் தவறு. உணவுடன் தொடர்பில்லாத பொருட்களை அஞ்சறை பெட்டியில் வைப்பது சுத்தத்தையும் ஆன்மீக சமநிலையையும் பாதிக்கும். பழைய நம்பிக்கையின்படி மருந்துகளை அஞ்சறை பெட்டியில் வைத்தால் வீட்டில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதேபோல் பணத்தை வைத்தால் குடும்ப நிதிநிலை தடுமாறும். எனவே இத்தகைய பழக்கங்களை தவிர்ப்பது அவசியம். அஞ்சறை பெட்டியில் திரவங்களை வைப்பதும் தவறாகும். தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் போன்ற திரவங்களை வைத்தால் அவை கலப்பதால் மசாலாக்களின் சுவையும் மனமும் கெட்டுவிடும். எண்ணெய்கள் தனியாக கேன்களில் சேமிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் உணவின் தனித்துவமான ருசி மாறி ஆரோக்கியத்திற்கும் பாதிப்பு உண்டாகும். இதுபோன்ற சிறிய தவறுகள் கூட உணவின் தரத்தையும் சுவையையும் முழுமையாக கெடுக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும்.